வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இரத்த சோகை அனீமியா என்றால் என்ன என்று இன்று பார்ப்போம். இரத்த சிவப்பணுக்கள் குறைபாடு அல்லது சிவப்பணுக்களுக்குள் இருக்கும் ஹீம் அயன் பற்றாக்குறையே ஆகும். இந்த இரத்த சோகையால் என்ன பாதிப்புகள் ஏற்படும் என்றால், உடல் சோர்வு, அதிக தூக்கமின்மை வருவது, அதிக தூக்கம் வருவது, நடப்பதற்கு கூட சிரமப்படுவது, மூச்சு வாங்குவது மற்றும் முகம் வெளுத்திருப்பது, முகம், கை, கால்கள் வெளுத்திருப்பது, தலைவலி ஏற்படுவது, இது போன்றவை மற மறதி போன்றவை இதன் அறிகுறிகளாகும். பள்ளி ப பள்ளிக்கூட ப குழந்தைகள் படிப்பில் ஆர்வம் குறைவது, நினைவாற்றல் குறைவது, ம நினைவில் வைத்திருப்பதற்கு கூட சிரமப்படுவது இரத்த சோகையின் காரணமாக இருக்கலாம் என்று மருத்துவர்கள் எச்சரிக்கிறார்கள். கர்ப்பிணி தாய்மார்களுக்கு குழந்தை வளர்ச்சிக்கு மிகவும் முக்கிய பங்கு வகிப்பது இந்த இரத்தமாகும். இந்த இரத்தத்தின் அளவு ப பரிசோதனை செய்து இரத்த பரிசோதனை நிலையத்தில் ஹீமோகுளோபின் பரிசோதனை மூலமாக இதன் குறைபாடு உள்ளதா என்று கண்டறிய முடியும். பெண்களுக்கு பதினொன்றிலிருந்து பதினைந்து கிராமாகவும், ஆண்களுக்கு பன்னிரெண்டிலிருந்து பதினாறு கிராமாகவும் இருக்கும் பட்சத்தில் இது சரியான அளவாக இருக்கும். இதிலிருந்து குறைபாடு ஏற்படும் பட்சத்தில் அனீமியா என்று நாம் சரி கூறலாம். நான்வெஜ் பிரியர்களுக்கு எவ்வாறு இதை சரி செய்யலாம் என்று பார்த்தால், அசைவம் சாப்பிடுபவர்கள் மட்டன் மற்றும் ஈரல், செவரட்ரி செவரட்டி இதில் வந்து அதிக அதிக அளவு இரத்த சோகையை குணமாக்கக்கூடிய அயன் அதிகமாக உள்ளது. அசைவ பிரியர்களுக்கு தவிர்த்து சைவம் உண்பவர்களுக்கு எவ்வாறு அதிகப்படுத்த முடியும் என்றால், முருங்கைக்கீரை, ராகி, பேரிச்சம்பழம், அத்திப்பழம், நெல்லிக்காய், பனங்கற்பண்டி பனங்கற்பட்டி, கம்பு, நவதானியம், கீரை வகைகள், ஈரல், சாரி பீன்ஸ் வகைகள், உலர்ந்த திராட்சை வகைகள், பீட்ரூட் பீட்ரூட் ஜூஸ், கேரட்டு, மாதுளம்பழம் ஜூஸ் இது அதிகமாக எடுத்துக்கொள்வதால், இந்த விட்டமின் சி அதிகம் நிறைந்த உணவுகள் அதிகம் எடுத்துக்கொள்வதால் இந்த இரத்த சோகையிலிருந்து நம்மை காத்துக்கொள்ள முடியும். Thank you friends.